வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதம் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதத்தில் முப்பத்தொரு நாள் இருக்கிறது இருக்குது, முப்பது நாள் இருக்கிற மாதம் இருக்குது, இருபத்தெட்டு அல்லது இருபத்தொம்பது நாள் இருக்கிற மாதம் இருக்குது. அந்த இருபத்தெட்டு அல்லது இருபத்தொம்பது நாள் இருக்கிற மாதம் என்ன? பிப்ரவரி என்ன ரெண்டாம் மாதம். அப்போ அதை விடுவோம். அதை விட்டால் நம்மளுக்கு முப்பத்தி ஒன்று கமா முப்பது மாதம் இருக்கிற மாதங்கள் எத்தனை இருக்க போகுது? பன்னெண்டு சை ஒன்று பதினோரு மாதங்கள். இந்த பதினொன்றுக்குள்ள முப்பது முப்பத்தொன்று இருக்கிறது வரப்போகுது. அதுக்கு என்ன செய்யணும்? அப்படி கையை எடுத்துகிட்டு இந்த பெரிய விரல் இருக்குது தானே, இதை கட் இதை இல்லாமல் மிச்ச நாலு விரலையும் வச்சுக்கொண்டு வரும். மேலே வாரது வந்து முப்பத்தொன்றை குறிக்கும், கீழே வாரது முப்பதை குறிக்கும். சரியா? பிப்ரவரிக்கு மட்டும் கீழே வரக்குள்ள எத்தனை வரும்? பிப்ரவரிக்கு மட்டும் இருபத்தெட்டு அல்லது இருபத்தி ஒன்பது வரப்போகுது. சரியா? பார்ப்போம். மேலே வரது முப்பத்தொன்று தானே? ஓகே, பார்த்துக்கொள்ளுங்க. ஜனவரி, February, March, April, May, June, July. இப்போ ஜூலை முடிஞ்சு தானே, அதில் ஜூலை முடிஞ்சு அதிலே தொடங்கணும். ஆகஸ்ட், ஆகஸ்ட் கீழே செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். சரியா? பார்ப்போம். முப்பத்தொன்று இருக்கிறது. மேலே வாரெல்லாம் முப்பத்தொன்று தானே? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. எத்தனை இருக்குது? முப்பத்தொன்று வாரது நம்மளுக்கு ஏழு. சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. முப்பத்தொன்று வாரது ஏழு. ஏன்னா டிசம்பரோட சேர்த்து ஏழு. முப்பது நாள் வாரது வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து. எத்தனை இருக்க போகுது? ஐந்து. சரியா? சரி, ஐந்து இல்லை நாலு இருக்க போகுது. சரியா? ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருக்க போகுது. பிப்ரவரி ஒன்று. அப்போ ஏழு நாலும் பதினொன்று, பதினொன்று மட்டும் பன்னெண்டு மாதங்கள். நன்றி பிள்ளைகள். அடுத்த கிளாஸில்.